வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆஃபர். இந்த மார்ச் மாதம், இந்த மார்ச் 23, 24 2 நாளைக்கு நல்ல ஒரு அருமையான ஆஃபருங்க. அதாவது Kama 53 plus Herbal viagra இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு அதிரடியான ஆஃபர். ஏற்கனவே நம்ம பொங்கல் நேரத்தில் போட்டிருந்த அதே ஆஃபர் தான் இந்த 23, 24, அதாவது மார்ச் மாதம் 23, 24 இந்த 2 நாட்களுக்கும் இந்த ஆஃபர் வந்து நீடிக்கும். யாருக்கு தேவையோ அவங்க வந்து தாராளமாக அட்ரஸ் அனுப்பிச்சு நீங்கள் புக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஆஃபர் வந்து என்ன அப்படின்னாக்கா, Herbal viagra plus Kama 53 இந்த ரெண்டு ப்ராடக்ட்டும் சேர்த்து கிடைக்கும். ரூபாய் 4500 ரூபாய்க்கு இந்த ரெண்டும் சேர்ந்து கிடைக்கிது. இதை நீங்கள் தனியாக வாங்கும்போது கூடுதலாக கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் கூடுதலாக கொடுப்பீங்க. பட் இந்த ரெண்டும் சேர்ந்து விலை ரொம்ப குறைவாக, அதே மாதிரி ஆஃபரோடு கிடைக்கிது. இந்த சான்ஸை நீங்கள் உபயோகப்படுத்தி உங்களுக்கு தேவையான இந்த மருந்துகளை வாங்கி உபயோகப்படுத்திக்கோங்க. வணக்கம்.